தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உரையாற்ற வருமாறு ஆளுநர் RN ரவியை நேரில் சந்தித்து சபாநாயகர் அப்பாவு அழைப்பு விடுத்தார். தமிழக சட்டசபை கூட்டம் வருகின்ற 6ஆம் தேதி கூடுகிறது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் மரபுப்படி ஆளுநர் RN Ravi சட்டசபைக்கு வந்து உரையாற்றி கூட்டத்தை தொடங்கி வைப்பார். அவரை சபாநாயகர் அப்பாவு வாசலில் நின்று வரவேற்று பூங்கொத்து வழங்கி சட்டசபைக்குள் அழைத்து வருவார்கள். தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்பட்டதும் அரசின் உரையை ஆளுநர் RN Ravi வாசிப்பார். அதைத் தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவு அதை தமிழில் வாசிப்பார். கடந்த ஆண்டு ஆளுநர் உரையின் போது ஏற்பட்ட பிரச்சனையால் ஆளுநர் கூட்டம் முடியும் முன்பே பாதியிலேயே வெளியே சென்று விட்டார். இதனால் அரசுக்கும் ஆளுநருக்கும் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு தற்பொழுது இணக்கமான சூழல் உள்ள நிலையில் 2025ஆம் ஆண்டின் முதல் சட்டசபை கூட்டத்தில் உரையாற்ற வருமாறு ஆளுநர் RN ரவியை சந்தித்து சபாநாயகர் அப்பாவு அழைப்பு விடுத்தார். இந்த சந்திப்பின் போது சட்டசபை செயலாளர் சீனிவாசன் உடனிருந்தார்.